Hi, welcome back. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான டிஷ்ஷோட வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தலாமா? எல்லாருக்குமே பிடிச்ச வெண்ணிலா நட்ஸ் கேக். இந்த கிறிஸ்மஸ் வர்றதுனால நாங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டோம். இது வந்து எங்கள் ஜியோட ப்ரிப்ரேஷன். நான் வந்து வெறும் வீடியோ மட்டும்தான் எடுக்கிறேன், பண்ணதெல்லாம் அவர் தான். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்துடலாமா? முட்டையோட மஞ்சள் கருவையும் வெள்ளைக்கருவையும் தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து அந்த வெள்ளைக்கருவையும் ஒரு பிஞ்சு சால்ட்டு சுகரை போட்டு நல்லா வந்து அடித்து எடுத்துக்கோங்க. இந்த அடித்து எடுக்கும்போது வந்து இது வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். கேப் விட்டு கேப் விட்டு வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பீட், உங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கோ அவ்வளோ சக்தியும் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் கருவியும் நல்லா பீட் பண்ணிவிட்டு vanilla essence, baking soda, baking powder, அதுக்கப்புறமா வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு இதுலேயும் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மைதா மாவு இருக்குது பார்த்திங்களா, மைதா மாவையும் வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் அதையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஒயிட்டையும் இந்த மஞ்சள் கருவையும் நல்லா மிக்சிங் கொடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் நட்ஸையும் சேர்த்திக்கோங்க. நட்ஸு வந்து சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்றதுனால, குழந்தைங்க கொஞ்சம் விரும்பியும் சாப்பிடுவாங்கன்றதுனால நட்ஸ் இதில் வந்து நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இதை வந்து நல்லா மிக்சிங் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சு, என்கிட்ட ஓவன் இல்லாததுனால நாங்கள் இப்படி செஞ்சுருக்கோம். பாத்திரத்தை வச்சு அதில் வந்து சால்ட்டை வச்சு சால்ட்டு போட்டு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க ஒரு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் பாத்திரத்தில் வந்து இன்னொரு பாத்திரத்தில் பட்டர் ஷீட் போட்டு நம்ம மிக்சிங் கொடுத்துருக்குற பேட்டர் இருக்குது பார்த்திங்களா, அதை போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்துட்டால் வந்து பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம நட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதையும் போட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே அது வேகணும். அதுக்கு நடுவில் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம கேக் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி சூப்பராக ரெடியாக இருக்குது. ஒரு ஃபோக்கு ஏதோ ஒரு கம்பி எதுனா விட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் ஒட்டாமல் வரணும் அந்த மாவு. அப்படி ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம கேக் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி நீங்களும் வந்து சிம்பிளாக வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். எலக்ட்ரிக் பீட்ரு இருந்துச்சுன்னா வந்து நமக்கு இன்னமும் ஃப்ளஃபியாக வந்திருக்கிறோம். அது இல்லாத காரணத்தினால நம்ம வந்து கையிலேயே பீட் பண்ணதுனால நமக்கு வந்து இந்த அளவுக்கு கேக் வந்து சூப்பராக வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் ஐட்டங்கள் வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து சூப்பரான கேக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா கேக் பீஸ் போட்டு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.